Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஆகஸ்ட் மாதத்திற்கான மாதாந்திர வானிலை எதிர்பார்ப்பதான் பார்க்க இருக்கிறோம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வெப்பமான நாட்களே அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பாக ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பெரும்பாலான நாட்கள் வறண்ட வானிலையுடன் வெப்பமான நாட்களாகவும், அதனை தொடர்ந்து வானம் பொதுவாக மேகமூட்டத்துடனும் சற்று வெப்பம் தணிந்தும் காணப்பட்டது. அதே போல கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல தென்மேற்கு பருவமழை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில், அதாவது அடுத்த இரண்டு நாட்கள்ல கேரளா, தமிழகம், கர்நாடகா உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலிருந்தும் சற்று தீவிரம் குறையும் என எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக தமிழகத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் மீண்டும் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அதனை தொடர்ந்து கடல் சார்ந்த அலைவுகளான ராஸ்பி அலைவு மற்றும் எம்ஜேஓ போன்ற அலைவுகளின் அடுத்தடுத்த சாதகமான வருகையின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொய்வு நிலையில் இருந்தாலும் கூட தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. ஆஹ் அப்படி பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் இயல்பாக பதிவாக வேண்டிய மழையை விட இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அதிலும் தமிழகத்தில் முதல் இரண்டு வாரங்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த கடல் சார்ந்த அலைவுகளின் வருகையின் காரணமா ஆகஸ்ட் நான்காம் தேதி வாக்குல தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி உருவாகி அந்த காற்று சுழற்சி படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர நிலப்பர நிலப்பரப்பு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உட்பட கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல இந்த மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும், இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்தமாக நமக்கு வந்து தீவிரம் குறைந்து தொய்வு நிலைக்கு சென்ற பிறகு வளிமண்டலத்துல காற்றின் வேக மாறுபாடும் கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக அமைந்து காற்று சுழற்சி உருவாகி அதிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதமான காற்று மற்றும் பகல் நேர வெப்பநிலை என அனைத்து காரணிகளும் ஒன்று கூடி நமக்கு இந்த வெப்பச்சலன இடிமழையை கொடுக்க இருப்பதன் காரணமா, காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழையாக அமைய இருப்பதன் காரணமா பரவலாக மாநிலம் முழுவதுமே மழை எதிர்பார்க்கலாம். மாநிலத்தின் உள் மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்லையும் பரவலா மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக தொடங்கி நான்கு ஐந்து தேதிகள்ல தீவிரமடைவதற்கான சூழலும் இருக்கு. இது வந்து வட வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மழைப்பொழிவை எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அனைத்து வித வேளாண்மை பணிகளுக்கும் அனைத்து வித விவசாயிகளுக்கும் மிகவும் பயனுள்ள மழையாக அமையும். குறிப்பாக தென் மாவட்டங்கள், மானாவாரி விதைப்பவர்கள் மற்றும் உள் மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு மிகவும் பயனுள்ளதாகவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கும் சாதகமான மழைப்பொழிவாக அமையும். ஆஹ் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரங்கள்ல மட்டுமே இருக்கும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசக்கூடும். அதன் காரணமா விவசாயிகளும் பொதுமக்களும் அந்த இடி மின்னல் மற்றும் தரைக்காற்றுல சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தீவிரம் குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட. இதன் காரணமாக பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை போன்ற பகுதிகள் எல்லாம் கடந்த சில நாட்களாக தினசரி மழை பதிவாகி வந்த நிலையில வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக மழையின் தாக்கம் குறையும். சற்று தெளிவான வானத்துடன் வெயில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாலக்காடு கணவாய் பகுதி, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதி விவசாயிகள்லாம் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும், தென்னை மரங்களுக்கு தேவையான உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு போன்ற பணிகளையும் நீங்க வந்து வரக்கூடிய நாட்கள்ல தாராளமாக மேற்கொள்ளலாம். குறிப்பாக ஆகஸ்ட் முதல் இரண்டு வாரங்கள்ல. குறுவை விவசாயிகளுக்கும் சாதகமான ஒரு வானிலை ஆகஸ்ட் இரண்டு மூன்று தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல நிலவும். அதன் பிறகு மாலை இரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இந்த மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்கள்ல பதிவாகும் என்பதன் காரணமா பகல் நேரத்துல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் மேற்கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு, ஆஹ் அதே போல இயல்பான வெப்பநிலை ஜூலை மாதத்தை ஒப்பிடும்போது வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைந்தே காணப்படும். அதிலும் குறிப்பாக முதல் இரண்டு வாரங்கள் தமிழகத்தில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், மூன்றாவது நான்காவது வாரங்கள்ல இயல்பான மழைப்பொழிவு, ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவோடு நிறைவு பெறும். பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.